Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியான தட்டைப்பயிர் pulao தான் செய்ய போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி pulao செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தட்டைப்பயிரில் pulao செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி அதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனிஸ், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. அதே சமயத்தில் நம்ம கருக விட்டுறக்கூடாது. இது கருகிச்சு அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவரே மாறிடும். இப்போ அந்த சோம்பெல்லாம் நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் ரெண்டு எடுத்து நீள் வாக்கில் அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த புலாவுக்கு வெங்காயம் ரொம்ப முழுமையாக வதங்கணுங்கிறது கிடையாது. நம்ம பிரியாணிக்கெலாம் செய்யும் போச்சுல அது நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிறதண்டிக்கு நல்லா வதக்கிட்டு இருப்போம் இல்லையா? இப்போ அதை மாதிரி ஆகாமல் இந்த வெங்காயம் லைட்டாக பிங்க் கலரில் மாறி நல்லா சாஃப்டாக வதங்கி வரும் பாருங்க. அந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடவும் கடாயில் லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அடி பிடிக்காதபடி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனைலாம் போச்சு அப்படின்னா ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். நான் இன்னைக்கு பெரிய சைஸில் இருக்கிற தக்காளி பழம் நல்லா பழுத்ததாக ஒன்று எடுத்துட்டு நான் அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடயே காரத்துக்காக ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாவும் வாசனைக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா தலைகளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடலாம். இதை வந்து நம்ம நல்லா ரொம்ப வதக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் அந்த எண்ணெயில் வதக்கினா போதும். அந்த தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வரும் பாருங்க, அது மாதிரி வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒருவேளை உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிடலாம். இப்போ இந்த மசாலா, இந்த வெங்காயம், தக்காளிக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கி விட்டுக்கிடலாம். தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு இதை வதக்கி விடுங்க. இந்த மசாலா பொருட்களை வந்து தீ அதிகமாக வச்சுட்டு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா ஒரு மாதிரி கருகின வாசனை வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க, உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு நல்லா புளிக்காத கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. தயிரை வந்து டைரக்டா அப்படியே சேர்த்துறாதீங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் நம்மளுக்கு திப்பி திப்பியா தெரிஞ்சது மாதிரி விழாது. இப்போ நம்ம அடிச்சுட்டு சேர்க்கும் போச்சுல நல்லா அது க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்குமா, அப்போ அதோடு சேர்த்து நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு குழைவா வெந்து வந்தது மாதிரி வந்துடும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம தட்டைப்பயிரை சேர்க்க போறோம்.
நான் இன்னைக்கு வெள்ளை தட்டைப்பயிர் தான் சேர்க்கிறேன். அதாவது ஒரு எட்டு மணி நேரம் இதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதை நம்ம அவிச்சிட்டு சேர்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எட்டு ஹவர் அப்படி இல்லைன்னா ஒம்பது ஹவர் அப்படி இல்லைன்னா நீங்கள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கோங்க. இதனுடைய அளவு இந்த அளவுக்கு தான் சேர்க்கணுங்கிறது கிடையாது. இது நல்ல ஒரு ஹெல்த்தியானது தான். அதனால எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பிரியாணியில் நிறைய இருந்து அதை நம்ம சாப்பிடும் போதுல ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இதை ரொம்ப நேரம் நம்ம போட்டு வதக்கணுங்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். இப்போ இந்த பயிருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே நம்ம உப்பு போடும் போச்சுல உப்பை பார்த்து பக்குவமாக சேர்த்துக்கிடணும். இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்தரலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம சிக்கன் மட்டன்னா அதுலேருந்தே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி தண்ணி பிரிஞ்சு வராது இல்லையா, அதனால ஒன்றுக்கு ரெண்டு வீதம் கணக்கில் சேர்க்கணும். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இதை தேங்காய் பால் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த புலாவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்போவுமே இதில் உப்பு செக் உப்பை வந்து நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரிச்சது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம அரிசியும் போட்டு அது குக் பண்ணி வர முச்சில் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு உப்பு காணல, அதனால நான் உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. ஒரட்டை கலந்து விட்டுக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமும் அந்த கொதி நிற்காம நல்லா வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசி சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு சீரக சம்பா அரிசி தான் சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு மூணு நாலு முறை கழுவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் அதை அப்படியே வச்சிருந்துருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒருவேளை தண்ணிலேயே ஊற வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா இருபது நிமிஷம் வச்சா போதும். நீங்கள் இருபது நிமிஷத்துக்கு மேலெல்லாம் வச்சிங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து உடைய ஆரம்பிச்சிடக்கூடாது. அதாவது லைட் லைட்டாக ஒரு ரெண்டு ரெண்டாக உடஞ்சி உடஞ்சி அரிசி அரிசியாக இருந்த மாதிரி இருக்கும். இதை மாதிரி செய்யும் போச்சுல நம்மளுக்கு நல்லா பொல பொலன்னு அரிசி உடையாம நம்மளுக்கு செம்ம டேஸ்ட்ல பார்க்குறதுக்கும் பெர்ஃபெக்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு இருக்கும். இப்போ கலந்து விடுறதுக்கு முன்னாடி நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம் அப்படின்னா அந்த சாதம் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். ஒருவேளை உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்க்கல இல்லையா, அதனால இந்த சமயத்தில் நம்ம தாராளமாக நெய் சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். நெய் சேர்த்து ஒரு அட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த அரிசியை வந்து தண்ணி எல்லாம் நல்லா உள் வாங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்க, மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழிச்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் உள்ளிழுத்து அந்த அரிசி வந்து இந்த அளவுக்கு குக்காய் வந்திருக்கு. நம்மளுக்கு பார்க்கறதுக்கு இது வேகாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சமயத்துல நீங்கள் கரெக்டாக தம் போட ஆரம்பிச்சிருங்க.
அதுக்காகனே ஒரு தோசைக்கல்லை தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த pulao செஞ்ச பாத்திரத்தை இதுக்கு மேலே தூக்கி வச்சு தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு மூடி போட்டு வெயிட்டோ இல்லை இதை மாதிரி மூடியோ நீங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கிடக்கட்டும். நீங்கள் இடையில திறந்து பார்த்து கிண்டணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இருபது நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். அது இருபது நிமிஷம் கழித்து திறக்கணும் இல்லை, நீங்கள் எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ அப்போவோட நீங்கள் திறந்து பார்க்கலாம். ஆனால் இருபது நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கணும். இப்போ பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிர் pulao ரெடி ஆயிருச்சு பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரியே நம்ம pulaorecipe பண்ணாமல் ஒரு முறை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இந்த தட்டைப்பயிரை வச்சு நீங்கள் pulao செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியான ரெசிபியும் கூட வீட்டில் உள்ள எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் மத்தியான டைமில் இதை கண்டிப்பாக செஞ்சு உங்கள் வீட்டில் கொடுத்து விடலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஒரு பச்சடி வைக்கலாம், தயிர் பச்சடி. அப்படி இல்லைன்னா நான்வெஜ் சேர்க்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ மட்டனோ சிக்கனோ ஏதாவது ஒன்று செய்யுங்க. நான் அன்றைக்கி காடை கிரேவி வச்சு பரிமாறி இருக்கேன். இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண candy store தமிழுக்கு மறக்காதீங்க.